Hi, hello, good afternoon, good evening my dear friends. So இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்ட் அருண் பிரகாஷும் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து ஆஃப்டர்நூன் டைம், இங்கே பக்கத்தில் என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சைட் போய் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா சப்வே, காஃபி டே, அதுக்கப்புறம் வந்து வாவ் மோமோஸு, பீஸா ஹட்டு எல்லாமே இருந்தது. நம்ம கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச் அண்டு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி ஃபுட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்போ தான் நம்ம கேஎஃப்சியை பார்த்தோம். ஸோ கேஎஃப்சியில் வந்து ஒரு ஒரு family pack combo of chicken, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜிஞ்சர் பர்கர் சிக்கன் ஆர்டர் பண்ணி. அண்ட் இங்கே கேஎஃப்சி பொறுத்தவரை டேஸ்ட் வைஸ் எல்லாமே செம்ம டேஸ்டி அண்ட் எம்மியாக தான் இருக்கும். அவங்க கொடுக்குற சாஸ் அண்ட் அந்த பெப்சி எல்லாமே நல்லா தான் இருக்கும். ரொம்ப எப்பயாவது சாப்பிட்றோங்கிறது ரொம்ப ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். அண்ட் இங்கே ஒரு ஃபன் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுத்த டோக்கனோட நம்பர் வந்து ஃபோர் டுவெண்ட்டி. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் எங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை ஃபுட்டு வந்து கிடச்சிச்சு. ஸோ அவங்க வந்து எங்களுக்கு வந்து க கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்ற மாதிரி கால் பண்ணாங்க. ஸோ என்னடா இது நமக்கு இப்படி ஒரு நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே பார்த்தோம். ஆமாம், அங்கே உண்மையிலேயே அதான் ஃபைனலாக போட்டிருந்துச்சு, ஒன் நைன் ஃபோர் டுவெண்ட்டின்னு போட்டிருந்தது. அண்டு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா thousand one two nought nine something வந்துச்சு. ஸோ நான் ரொம்ப நீட்டாக அந்த பிரேக் லஞ்சை வந்து நாங்கள் முடித்தோம். முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அகமதாபாத்துக்கு வந்து நாங்கள் வந்து flight ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ flight வந்து இன்னும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் டேக் ஆஃப் ஆக போகுது. ஸோ அதனால் நாங்கள் முன்கூட்டியே அங்கே போயிட்டு நாங்கள் செக்கிங்லாம் பண்ணிவிட்டு, ஸோ அங்கே இருக்க அந்த வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சூப்பர் அண்ட் ப்ளசன்ட்ஃபுல்லான ஒரு happy ஜேர்னியாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பைலட்டை வந்து எப்படி வந்து அங்கே டேக் ஆஃப் பண்ணுறதுக்கான அந்த வியூவும் வந்து நான் ஒரு சின்ன ஒரு டேக் எடுத்திருக்கேன். ஸோ வியூ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் பாஸ் பண்ணி பாருங்கள், பைலட்ஸ் கிட்டே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது உனக்கு உங்களுக்கு தெரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ பைலட்ஸ் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த இடத்த நான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போயாச்சு. ஸோ நீட்டாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் போல் நம்ம வந்து அங்கே flight வந்து டேக் ஆஃப் ஆகுது அப்படிங்கிறதுனால ஸோ நமக்கு வந்து வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நம்மளை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம நமக்கான பிளேஸில் வந்து ப்ராப்பராக சீட் அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக வந்து வியூ பண்ணி பார்த்துட்டு, ஸோ நம்ம வந்து டேக் ஆஃப்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். ஸோ இந்த வியூவில் நீங்கள் வந்து flight வந்து கிராஜுவலாக எப்படி வந்து டேக் ஆஃப் ஆகுது அப்படிங்கிறத ஒரு ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப் ஜாக்கெட்னு சொல்லுவாங்க. நம்மளோட சீட்டுக்கு வந்து அண்டர் அண்டர் சைடில் வந்து வச்சுருப்பாங்க. சீட்டுக்கு கீழே இருக்கும். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இதை வந்து இப்போ லேட்டாக தான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ்னு மேலே வந்து ஒரு சீட்டில் லேபிள் வந்து ஒட்டியிருக்காங்க. பட் இதில் வந்து இன்டெப்த்தாக நான் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த டேட் ஆஃப் எக்ஸ்பைரி டேட்டை பார்க்கும்போது அது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இது என்னன்னு எனக்கு புரியல. ஸோ பட் எனவே எனவே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட் நான் வந்து இங்கே இவங்க வந்து லன்ச் டைமுக்காக நமக்கு வந்து ஒரு பன்னீர் டிக்கா அண்ட் வெஜ் டிக்கா வந்து கொடுத்தாங்க. ஸோ அது வந்து எப்படி இருந்துச்சு, அது வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அந்த டைமிங்கில் ஏதோ ஒரு சின்ன ஸ்நாக் மாதிரி நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு சாப்பிடும்போது. அண்டு நம்ம வந்து இன்னும் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து நமக்கு லேண்ட் ஆஃப் ஆயிரும் flight. ஸோ லேண்ட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஸோ நம்ம வந்து அகமதாபாத்லேருந்து ஜஸ்ட்டு ஜாம்நகர் வந்து நம்ம போக போகிறோம். ஜாம்நகருக்கு வந்து வந்தே பாரத் ட்ரெயினில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து வந்து ஒரு ஏசி பஸ் வந்து நமக்கு அலாட் பண்ணாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து அகமதாபாத் ஏர்போர்ட்குள்ளே போயாச்சு. அங்கே போயிட்டு நம்மளோட லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அகமதாபாத் டு ஜாம்நகருக்கு வந்து அங்கே டாக்ஸி புக் பண்ணி நம்ம அங்கேருந்து போக போகிறோம். ஸோ அதுக்காக நெக்ஸ்ட்டு நம்ம அந்த இடத்துலேருந்து நெக்ஸ்ட் பே நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலுக்கு நியூவாக யாரும் வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து புதுசாக travel கண்டென்ட், food vlogging, அப்புறமா tech orient videos, share market ரிலேட்டடான வீடியோஸ், money making ரிலேட்டடான வீடியோஸஸ் எல்லாம் நம்ம அப் டு டேட்டில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இது போல் அண்ட் எக்ஸைட்டிங் அண்ட் குட்டான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங்.